om muruga, வெற்றிவேல் முருகா. எனது அன்பு பிள்ளையே, திருச்செந்தூர் murugan உன்னிடம் பேசுவதற்காக வந்திருக்கிறேன்னா சும்மாவா இருக்கும்? உனக்கான சந்தோஷமான செய்தியை நீ மகிழக்கூடிய விதத்தில் உன்னிடம் சேர்ப்பிப்பதற்காக தான் நான் உன்னை தேடி வந்திருக்கேன். என்ன நடந்தாலும் எதை பத்தியும் கவலைப்படாத நான் சொன்னது போலவே இப்போது உனக்கான விஷயங்களையெல்லாம் நல்லபடியா நான் முடிச்சு தரப்போறேன். சாதிக்க பிறந்த நீ சூழ்நிலைகளை பார்த்து தயங்கி நிற்காதே என் செல்வமே. நீ என்னவோ உன் பிரச்சனைகளை பற்றியே சிந்தித்து கவலை கொண்டிருந்தால் இன்னும் இன்னும் பிரச்சனைகள் தானே வந்து சேரும். அதற்கான தீர்வுகளை பற்றி யோசிக்க பழகு. நிறைய வாய்ப்புகள் உன் கண்ணெதிரே தோன்றும்படியும் உனக்கான விஷயங்களையெல்லாம் நீ சுலபமாய் சாதிக்கும்படியும் உன் அப்பன் திருச்செந்தூர் murugan உனக்கு உதவி செய்ய காத்துக்கிட்டு இருக்கேன். நிம்மதியை இழந்த உன்னுடைய நெஞ்சத்திற்கு கொஞ்சம் மௌனத்தை பரிசாக கொடு. மௌனமும் பொறுமையும் தனிமையும் உனக்கான ஆறுதலை அதிக அளவில் கொடுக்கும் என் செல்வமே. அதன் மூலமாக நிம்மதி உன்னை வந்து சேரும். மழையோ வெயிலோ உனக்காக நான் இருக்கிறேன் என்பதை மறவாதே. லாபமோ நஷ்டமோ எல்லா சமயங்களிலும் உன்னோடு நான் இருந்து அதை எப்படி சரி கட்டுவது என்ற வித்தைகளையும் உனக்கு சொல்லிக் கொடுப்பேன். மானமோ அவமானமோ எது வந்தாலும் நான் உன்னை விட்டு விலகி போக போறதில்லை என் செல்வமே. வெற்றி தோல்வி எது வந்தாலும் உன் கூட நான் இருந்து வெற்றியை அதிகப்படுத்தி தோல்வியை ஒன்றுமில்லாமல் போகச் செய்வேன். என்ன நடந்தாலும் மற்றவர்கள் என்ன சொன்னாலும் நீ நீயாகவே இருந்துவிடு. உன்னை சுத்தி இருக்கக்கூடிய கவலைகளையும் குழப்பங்களையும் பிரச்சனைகளையும் சூழ்ச்சிகளையும் விதி செய்யக்கூடிய சதிகளையும் மதியால் மற்றவர்கள் செய்யக்கூடிய சதி வேலைகளையும் அனைத்தையும் நீ கடந்து வருவதற்கு நான் உனக்கு துணையாய் இருக்கும்போது நீ ஏன் கவலைப்படுற? உன் மேல நீ வைக்கக்கூடிய நம்பிக்கை என்பதே உனக்கு பலமாக துணை நிற்கும். ஆனா அது புரியாம நீ அடுத்தவங்க மேல நம்பிக்கை வச்சினா அது உனக்கு பலவீனத்தை மட்டும்தானே கொடுக்கும். எப்போது என்ன நடந்தாலும் நீ மற்றவர்களை நம்புகிறாயோ இல்லையோ, உன்னையே நம்பக்கூடிய ஆளாக நீ இரு. அதன் மூலமாக உன் வாழ்வில் பலமும் திறமையும் அதிகமாகும். சிந்தித்து செயல்படு என் செல்வமே. நீ வாழும் வரைக்கும் வாழ்க்கையை நேசிக்கக்கூடிய ஆளாக இரு. வாழ்க்கையை நேசிப்பவன் மட்டும்தான் தான் துன்பத்தை விட அதிகமான இன்பத்தை பெறுவதற்காக முயற்சி செய்வான். நீ எடுத்த முயற்சியின் காரணமாகவே உனக்கான வெற்றி செய்தியையும் நான் உன் வீடு தேடி வந்து தரப்போறேன். துன்பத்தை விட இன்பத்தை நினைப்பதற்கு நேரம் ஒதுக்கு. எப்ப பார்த்தாலும் துன்பத்தையும் கவலைகளையும் பிரச்சனைகளையுமே யோசிச்சு ஏதாவது உன்னால சாதிக்க முடிஞ்சிருக்கா என்ன? இல்லைதானே. நடக்கப் போவது நல்லதாக இருக்கும் என்ற நம்பிக்கை உனக்குள்ள இருக்கட்டும். அதே போல எப்போதும் நான் முன்னேறி வருவேன், அதற்காக என்ன செய்ய வேண்டும் என்ற தேடலும் உனக்குள் இருக்கட்டும். தேடல் ஒன்று மட்டும்தான் உன்னை எங்கேயும் தேங்கி நிற்க விடாம, கவலை குப்பைகளை மனசுல தூக்கி சுமக்க விடாம நீ முன்னேறுவதற்கான வழிகளை காட்டும். எப்போதும் ஏதாவது ஒரு வேலையை செய்யக்கூடிய ஆளாக, ஏதாவது ஒரு விஷயத்தை திட்டமிட்டு செய்யக்கூடிய ஆளாக நீ இருந்தினா ஒருபோதும் வாழ்வில் தோற்று போக மாட்டாய் என் செல்வமே.
தவறுகளை ஒப்புக்கொள்ளக்கூடிய தைரியம் உனக்குள்ள இருக்கு. யாராவது தவறோ தப்போ நீ செய்யறத சொன்னா அதை திருத்தி கொள்ளக்கூடிய பலமும் மனசும் கூட உனக்கு இருக்கு. அப்படிப்பட்ட நீ உன் வாழ்வில் ஒருபோதும் தோத்து போக மாட்ட. இன்பமும் துன்பமும் கலந்த இந்த வாழ்க்கையில் துன்பம் ஏற்படும் போது தாக்கு பிடிப்பவன் மட்டும்தானே இன்பத்தை நோக்கி செல்ல முடியும். அப்படிதான் உன் வாழ்க்கையை இன்பமாய் மாற்றுவதற்கு உன் அப்பன் முருகன் நான் தயாராகிவிட்டேன். ஆனா இது தெரியாம இன்னுமே ஏன் நீ கவலைப்பட்டு கொண்டே இருக்கிறாய் என் செல்வமே? எல்லா சமயங்களிலும் உனக்காக நான் வந்து எல்லா வேலைகளையும் செய்து முடிப்பேன். இனி நடக்க போறதெல்லாம் நல்லதுக்குன்னு நம்பு. நீ மௌனமாக இருந்தாலே பல பிரச்சனைகளுக்கு நான் தீர்வு கொடுப்பேன். நீ மகிழ்ச்சியா இருந்தீனா உன்னுடைய பிரச்சனைகள் எல்லாம் ஒன்றுமில்லாமல் போகும்படியும் காணாமல் போகும்படியும் கூட நான் செய்து காட்டுவேன் என் செல்வமே. எதிர்காலத்தை நினைச்சு நீ கலங்க வேண்டிய சூழ்நிலை வரும்போதெல்லாம் நீ நினைவில் கொள்ள வேண்டியது என்ன தெரியுமா? இதுவரைக்கும் உன் வாழ்க்கையை வழிநடத்திய உன் அப்பன் முருகன் இனிமேலும் உன்னை வழிநடத்தி ஜெயிக்க வைப்பேன்னு. முதல்ல உனக்கு என்ன தேவைங்கிறதில் நீ தெளிவாக இருந்தால்தானே உன் தேவை எது என்பதை புரிந்து கொண்டு அதை நோக்கி செல்ல முடியும். லட்சியம் என்கிற ஒன்று இல்லாவிட்டால் முயற்சி என்ற சொல்லுக்கே அர்த்தம் இல்லாமல் போய்விடும். எப்போதும் எல்லா விஷயங்களிலும் சரியாக யோசித்து திறமாக முயற்சி செய்யக்கூடிய ஆளாக நீ இரு. கடந்த காலமும் எதிர்காலமும் இரண்டுமே உன் கைவசம் இல்லாதது. நிஜமான இந்த நிகழ்காலத்தில் நீ வாழத் தயாராக என் செல்வமே. ஒவ்வொரு அனுபவத்தின் முடிவிலிருந்தும் ஒரு நல்ல பாடத்தை கற்றுக்கொள். நல்லதோ கெட்டதோ என்ன அனுபவம் கிடைச்சாலும் அதிலிருந்து என்ன விஷயத்தை கத்துக்கிற முடியும்னு யோசிச்சு அதை இறுக்கமா பிடிச்சு வச்சுக்கோ. அது உன் வாழ்வில் நீ வெற்றியடைவதற்கு உனக்கு துணையா இருக்கும். தன்னம்பிக்கை தானே உன் வாழ்விற்கான மிகப்பெரிய வெற்றி. மற்றவர் கையை எதிர்பார்த்து உன் வாழ்க்கையை வாழ நினைச்சினா அங்கே உன்னுடைய வாழ்க்கை பறி போய்விடும். குறையோ நிறையோ யாரையும் எதற்காகவும் எதிர்பார்க்காமல் உன் வாழ்வை நீயே தீர்மானிக்கக்கூடிய ஆளாக, உன் வாழ்வில் எல்லா விஷயங்களையும் சரி செய்யக்கூடிய ஆளாக, உன் பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஆளாக நீயே இருந்துவிடு. எல்லாமே இருந்தும் இல்லாதவரை போல மிக எளிமையான வாழ்க்கையை வாழக்கூடிய ஆளாக நீ இருந்தினா, அந்த பழக்க வழக்கம் உனக்குள்ள இருந்து இருந்ததுன்னா எந்த நேரத்துல எந்த பிரச்சனை வந்தாலும் சங்கடங்களும் எது வந்தாலும் உன்னை மாதிரி பெரிதாக மனதை பாதிக்காது. நீயும் எல்லாவற்றையும் சமாளிச்சு அமைதியாய் பொறுமையாய் ஜெயித்து விடலாம் என் செல்வமே. வாழ்க்கைங்கிறது எல்லாருக்கும் எதிர்பார்க்கறது போல அமைகிறது கிடையாதுதான். அது எப்போதும் சூரியன் போல பிரகாசித்து கொண்டே இருக்கவும் முடியாதல்லவா? வாழ்க்கை என்பது அழகான சந்திரன் போன்றது. சந்திரன்ல எப்படி வளர்பிறை வரும், அப்புறம் தேய்பிறை வரும், ஒரு நாள் அமாவாசை வருமோ, அதே போல உன் வாழ்க்கையிலையும் நல்ல விஷயம் நடக்கும், கெட்ட விஷயம் நடக்கும். சில நேரங்கள்ல மிகப்பெரிய இழப்புகளும் வந்து சேரும். எது நடந்தாலும் அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஆளாக இருந்துவிடு. ஏன்னா நினைப்பது போல வாழ்க்கை இங்கு எல்லாருக்கும் அமைவது கிடையாது தானே.
நிறைய பேர் நான் நினச்சது நடக்கலை நடக்கலைன்னு நினச்சி நினச்சே வாழ்க்கையை வீணாக்கிடுறாங்க. சில பேருக்கு அவங்க நினச்சதை விட நல்ல வாழ்க்கை அழகா அமைஞ்சிருக்கும். ஆனால் அதை புரிஞ்சுக்காம அதை ஏற்றுக்காம ஏற்கனவே தான் மனசுல நினச்சது போல வாழ்க்கை அமையலை, இந்த வாழ்க்கை சரி கிடையாதுன்னு நினச்சி தவறான வாழ்க்கையின் மீது ஏக்கம் கொண்டு வாழ்க்கையை வாழ தெரியாமல் அதையே பிரச்சனைகளாக்கி குழப்பமாக்கி சிக்கி தவிச்சு கடைசியில வாழ்க்கையவே வீணடிச்சிடுறாங்க. ரெண்டு பேருக்கும் நான் சொல்றது ஒண்ணுதான். நீங்க எதிர்பார்க்க வாழ்க்கை அமைஞ்சாலும் அமையலைனாலும் அதை உங்களுக்கு ஏற்றாற் போல மாற்றிக்கொள்ள தயாராக இருங்கள். இறந்த கால இழப்புகளும் எதிர்கால எதிர்பார்ப்புகளும் மருந்தே இல்லாத மனக்கவலைக்கான காரணமாக இருக்கும். இது ரெண்டு விஷயத்துக்குமே மருந்து கிடையாது என் செல்வமே. நீங்க உங்களை நினைக்கிறவங்களை நினைச்சிட்டு வாழ்க்கையை பரிபூரணமாக ஏற்றுக்கொண்டு வாழ பழகுங்கள். உங்களை நினைக்காதவர்களுக்காக நேரம் ஒதுக்கி செலவழித்து வருத்தப்பட்டு வாழ்நாளை வீணாக்கி ஒன்றும் சாதிக்க முடியாது. அதுக்கு பதிலா உண்மையோடும் உழைப்போடும் தன்னம்பிக்கையோடும் தைரியத்தோடும் வாழ்க்கையை வாழ ஆரம்பிச்சேனா இங்கு பல விஷயங்கள் அற்புதமாய் நடந்து முடியும். எல்லா சோதனைகளையும் தாண்டி நீயும் உன் வாழ்க்கையை ஜெயித்து விடலாம் அல்லவா? சாதனை படைக்க தயாராக துடித்து கொண்டிருக்கும் என் அன்பு பிள்ளையான உனக்கு வெற்றிக்கான நேரம் வந்துவிட்டது என் செல்வமே. நீ நினைச்சது போலவே எல்லா வேலைகளையும் முடிச்சு கொடுத்து உன்னை வெற்றிகரமான ஆளாகவும் இந்த பூமியில் வாழ வைக்க போறேன். உன் தேவைக்கு அதிகமாக என்ன இருந்தாலும் அது விஷம்தானே. அது அதிகாரமா இருந்தாலும் சரி, அல்லது உனக்கு தேவையில்லாத அன்பாக இருந்தாலும் சரி, அல்லது உனக்கு கொடுக்கப்பட்ட செல்வமாக இருந்தாலும் சரி, என்ன கிடைச்சாலும் அதை ஏத்துக்கிட்டு அதை கொண்டு உன் வாழ்க்கையை அழகானதாக அமைத்து கொள்ள தயாரான ஆளாக இரு.